வா வர்றது அந்த ஒரு இட இடையை வந்து பிடிக்க எப்படி கவுக்கி கொண்டு வருமோ அதே அமைப்பில் பாருங்க, அசையுது அப்படியே. அவ்வளோ அற்புதமாக வந்து செய்திருக்காங்க. ஒரு வீதி முழுக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மின் விளக்குகளால் வந்து அலைஞ்சு அலங்கரிச்சிருக்காங்க. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வல்வெட்டித்துறை பகுதியில் வந்து நிற்கிறோம். இன்றைய நாளில் எல்லாருக்குமே தெரியும், இந்திர விழா மிக சிறப்பாக வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
கலந்து கொண்ட ஏனைய மாணவர்களும் கௌரவிக்கப்பட இருக்கின்றார்கள்.
இன்றைய நாளில் இங்கே என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்குது, எப்படியெல்லாம் வந்து இந்த ஊரை வந்து அலங்கரித்து வச்சுக்காங்க, இந்த இந்திர விழா எப்படி கொண்டாடுறாங்கன்னு சொல்லி தான் இந்த காணொலி வாயிலாக வந்து பார்க்க போகிறோம்.
திருப்பட்டி இந்து தமிழ் கலவன் பாடசாலையினுடைய மாணவர் சிவாம்சன் சிவாம்சன்
இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரிய பெரிய மேடைகள் எல்லாமே வந்து போட்டு அதில் சிறப்பாக வந்து செய்து நிற்கிறாங்க. போலீஸ் பாதுகாப்போட எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்கன்னு பாருங்கள். இதில் சக்தி டிவின்னு சொல்லி நினைக்கிறேன். இதில் போட்டிகள் எல்லாம் வச்சுருக்காங்க. பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து இதில் பரிசு கொடுக்குறாங்க.
அலக்ஷா தேசிய பாடசாலை
மரங்கள் எல்லாம் பாருங்க அலங்கரிச்சு
H F Ajla
பாருங்க, பரிசெல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து இந்த கணித சுடர் சமர்.
Saint Patrick's College A R Thomas Roshan
ஓ இது சக்தி டிவி அந்த போட்டிகள் எல்லாம் வச்சு ஆக்களுக்கு வந்து இந்த இடத்துல வச்சு பாருங்க, பிரம்மாண்டமான முறையில் பரிசு கொடுக்குறாங்க.
பரிசுகளை வழங்கி கௌரவித்த புத்தளம் நுரைச்சோலை மத்திய மகாவித்யாலய ஆசிரியர் எம் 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 அஜ்மல் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்கே பாருங்க, கண்ணன் கண்ணன் படத்தை பாருங்க, இவ்வளோ பெரிய ஒரு படம். இது அந்த ஆர்ட் வந்து கீறி வைக்கணும். சுலக்ஸ் எம் சுலக்ஸ்ன்னு சொல்லி அவர் அந்த படத்தை வந்து கீறிக்கிறார். அவ்வளோ ஒரு வடியாக கண்டு பாருங்க, அழகான ஒரு கண்ணன் படம். இங்கால பக்கங்களில் பாருங்க, அன்னாசி எல்லாம் பட்டி விற்கிறாங்க, விளையாட்டு சாமான்கள். மக்கள் இப்போ தான் போகிறாங்க பாருங்க, மக்கள் போகிறாங்க, எவ்வளோ பேர் போகிறாங்கன்னு பாருங்க. வீதி தோறும் முழுக்க பார்த்தீங்கன்னா இதில் வாழைக்குழி எல்லாம் கட்டிங்க பாருங்க. ஒரு இருவாடிக்கு இருவாடிக்கும் வாழைக்குழியில எல்லாம் வந்து கட்டி இங்கே பாருங்க, நிறைய மக்கள் வந்து போகிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ வல்வெட்டித்துறை என்று சொன்னாலே இரண்டு திருவிழாக்கள் வந்து பெரிய அளவில் வந்து நடக்கும். ஒன்று வந்து பட்ட திருவிழா, மற்றது இந்த இந்திர விழா. அதாவது இந்த முத்துமாரியம்மனுடைய தீர்த்த நாளில் வந்து இந்த இந்திர விழா வந்து கொண்டாடுறது ஊர் மக்களால் அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக வந்து கொண்டாடுவாங்க. வெடி கொளுத்து போயிடும். இப்போ வான வேடிக்கைகள் சும்மா இதுக்கே லட்சக்கணக்கில் வந்து செய்வாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
பாருங்க, அர்த்தநாரீஸ்வரர் உருவம் மிக பிரம்மாண்டமாக வந்து செஞ்சுருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட நூறு அடி கிட்ட
ராட்சத புகை குண்டு. அதாவது வல்வெட்டித்துறைக்கு பெருமை சேர்த்து தருகின்ற இந்த இந்திர விழாவிலே மகுடம் சூட்டும் நிகழ்வாக நாற்பது அடி, ஐம்பது அடி, அறுபது அடி என்ற அளவு பிரமாணத்திலே பல ஒவ்வொரு மணி துளிகளுக்கும் ஒவ்வொரு ராட்சத புகை குண்டுகளை ஏவுவதற்கு மற்றும் அலங்கார இந்த
வெடிக்குது. வா பறக்குது பாருங்க. வாவ், வானமே மின்னுது பாருங்க. முடிஞ்சு முடிஞ்சு. அந்த ஆலயத்துக்கு முன்பதாக இருக்கிற வீதி, இதில் வீதி முழுக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மின் விளக்குகளால் வந்து அலைஞ்சு அலங்கரிச்சாங்க. இதெல்லாம் இவ்வளோ மினக்கெட்டு வந்து செய்வாங்க. அந்த அளவுக்கு பாருங்க, தங்களுடைய உழைப்பை போட்டு இந்த ஒரு விழாவை வந்து இவ்வளவு சிறப்பாக வந்து செய்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. நிறைய பேர் வந்து குடும்ப குடும்பமாக வந்து போகிறாங்க. அதில் எல்லாம் சர்பத் கொடுக்குறாங்க, சர்பத்து டீ எல்லாம் கொடுக்குறாங்க. நாங்கள் சர்பத் குடிப்போம். வா, அண்ணா ஒன்று தானே? வா, நல்ல விட அன்னாசி எல்லாம் போயிட்டு எவ்வளோ பேக்கெட்? நூறுரூவா. பாருங்க, கொண்டு வந்து கூச்சி வச்சுருக்காங்க. அன்னாசி அன்னாசியாக கொண்டு வந்து கூச்சி வச்சுட்டு விற்று கொண்டுக்கிறாங்க. எவ்வளோ மக்கள் வந்து போகிறாங்கன்னு பாருங்க. பாருங்க, நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முத்துமாரி அம்மன் ஆலயத்துக்கு முன்பாக வந்து நிற்கிறோம். இல்லை பாருங்க, ஆலயத்துக்கு வெளியிலையும் நல்ல மின் கோளால் வித்தியாசம் வித்தியாசமாக வந்து அலங்கரிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, ரெண்டு கிளி நிற்கிது, அன்னம் ஒரு வேல் நல்லா அழகாக வந்து செய்திருக்காங்க. இந்த பக்கங்களையும் நிறைய மக்கள் வந்து வந்து போகிறாங்க. இங்கே பாருங்க, அப்பா சூப்பராக இருக்குது. இங்கே அந்த இசை நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆமாம், வேற லெவலில் இருக்குது. எத்தனை டியூப் லைட் வந்து காட்டிக்காங்கன்னு பாருங்க மேலே. சூப்பராக இருக்குது. இங்கே செமையாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக காட்டிக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ மக்கள் வந்து போகிறாங்கன்னு. அப்பா, இந்த பக்கத்தில் பாருங்க, எம்ஜிஆருடைய திருவுருவச்சிலை இருக்குது.
இந்த இடம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி இப்போ நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உதயசூரியன் உல்லாச அந்த கடற்கரை பகுதியில் நிற்கிறோம். இங்கே தான் வந்து இந்த பட்ட திருவிழா நடக்கிறது. இந்த இடத்துல நாங்கள் இப்போ நிற்கிறோம். பார்ப்போம் என்ன மாதிரி இங்கே இருக்குன்னு சொல்லி. பிள்ளையார் கோயில் இப்படி இங்கால பாருங்க, இங்கால பாருங்க, நிறைய எப்படி நீட்டுக்கு முழுக்க முழுக்க அலங்கரித்து வச்சுக்காங்க. நல்லா இருக்குது. அதை விட இங்கால இசை நிகழ்ச்சியெல்லாம் நடக்க இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே கடற்கரை முழுக்க முழுக்க ஆக்கள் நிற்கிறாங்க. இன்னும் இனித்தான் வருவாங்க ஆக்கள். இல்லை பாருங்க, வீதியை மறைச்சு வீதிக்கு மேலே இசை மேடை போட்டு நடக்குது. ஒரு இடமும் வந்து வெட்டு வைக்கல. எல்லா மரங்கள்லையும் மின் விளக்கு எல்லாம் முழுக்க முழுக்க அவ்வளவு பார்க்க அவ்வளவு ஆசையாக இருக்குது. பாருங்க, அவ்வளோ மக்கள் வந்து வந்து போய் கொண்டிருக்காங்க. இங்கால பாருங்க, இந்த இடத்துல டீ கொடுக்குறாங்க. கோப்பி சுடா சுடா கோப்பி கொடுத்து நிற்கிறாங்க. எல்லாரும் வாங்கி வாங்கி குடிக்கணும் எல்லாரும். எவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்காங்க பாருங்க. ஆமாம் பாருங்க, எவ்வளோ வடிவாக. இப்போ வந்து இன்னும் மக்கள் நிறைய பேர் வரவழைக்கிட்டாங்க. இந்த ஆலயத்து முன்பாக மேள கச்சேரி நடக்குது. பாருங்க, மேள கச்சேரி நடந்து வந்தது.
மேலே கட்சி நடந்துட்டு இருக்குது.
திருநாதன் பாலமுருகன் கவில் நாதஸ்வர வித்வான்களுடைய புத்திரர்களின் இந்த நாதஸ்வர கச்சேரி பாலர்கள் என்று உங்களால் கூற முடியாது என்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது நாட்டியாஞ்சலி. எமது ஒல்லை ஸ்ரீ முத்துமாரியம்பாள் ஆலய பிரதம குழுவினுடைய
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ புகை குண்டு வந்து விட போயினா ஒரு சின்ன புகை குண்டு. இதை தொடர்ந்து எண்பது அடி புகை குண்டெல்லாம் விடுறதுக்காக இருக்காங்க. இப்போ ஒரு எட்டு அடி உயரமான ஒரு புகை குண்டு வந்து இப்போ விடுறாங்க. பாருங்க, புகை குண்டு இப்போ வானை நோக்கி பறக்குது பாருங்க. ஆப்பா டக்குன்னு மேலே போகுது. அது பார்த்தோன்னே டக்குன்னு போகுது. முழுக்க இந்த கடற்கரை அண்டிய ஒரு மூன்று கிலோமீட்டருக்கு முழுக்க முழுக்க அலங்கரிச்சு வச்சுருக்காங்க. இப்போ நிறைய மக்கள் இப்போ வந்து இன்னும் வந்து கொண்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, பாருங்க, ஒரு கழுகுன்ற அமைப்பில் செய்திருக்காங்க. அப்படியே ரியலாக ஒரு கழுகு வந்து பறக்கிற மாதிரி அப்படியே காற்றுக்கு வந்து அசையுது. நல்லா இருக்குது, நல்ல வடிவாக வந்து இதை வந்து செய்திருக்காங்க. இங்க பாருங்க, வித்தியாசமாக இருக்குது. அந்த இறக்கைகளுக்கு மட்டும் மஞ்சள் கலரில் வந்து விளக்கு கொடுத்து பின் வாளுக்கும் கொடுத்து நல்ல வடிவாக செஞ்சுருக்காங்க. பாருங்க, எப்படி ஒரு அருமையான ஒரு படைப்பு. உண்மையிலேயே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய மக்கள் நின்று இதில் அந்த புகைப்படங்கள்லாம் எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த ஒரு அமைப்பு வந்து அவ்வளோ அற்புதமாக வந்து செய்திருக்காங்க. ஒரு கழுகு வந்து ஒரு கீழே இறங்கைக்குள்ள என்ன மாதிரி வந்து ஒரு இட இடையை வந்து பிடிக்க எப்படி கவுக்கி கொண்டு வர வருமோ அதே அமைப்பில் பாருங்க அசையுது. அப்படியே நல்ல வடிவாக செய்திருக்காங்க. வாழ்த்துக்கள் இதை செய்தாக்களுக்கு. அடுத்ததான் இன்னொரு புகைக்கூண்டு ஒன்று இப்போ விட போகிறாங்க.
அது அவ்வாறு ஒத்துழைப்பு நல்குவதற்கு மீண்டும் நன்றி சொல்கின்றோம்.
பாருங்க பாருங்க, பறக்குது மேலே அடிக்கிற காத்துக்கு சும்மா தூக்கி கொண்டு போகுது. ஆவா, அங்கே பாருங்க சுயிங்கன்னு போச்சு.